நேற்று பராசக்தி படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பல சுவாரஸ்யமான விஷயங்களை பேசிய சிவகார்த்திகேயன் ஜனநாயகன் பராசக்தி படத்தின் ரிலீஸ் குறித்து பேசியுள்ளார். அப்போது நாங்கள் முதலில் தீபாவளிக்கு ரிலீஸ் செய்ய திட்டமிட்டோம். அப்போது விஜய் சார் படம் தீபாவளிக்கு ரிலீஸ்ன்னு லாக் பண்ணிட்டாங்க. அதனால் நாங்கள் பொங்கலை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணி ஒர்க் பண்ணோம். ஆனால் திடீரென விஜய் சார் ஜனநாயகன் பொங்கலுக்கு வருதுன்னு சொன்னது நான் உடனே ஷாக் ஆக்கிட்டேன். தயாரிப்பாளர் ஆகாஷ் ப்ரோவுக்கு கால் பண்ணினேன்.
விஜய்.
விஜய் சார் படம் பொங்கலுக்கு வருது, நம்ம ஏதாவது பண்ண தேதியை முன்ன பின்ன மாற்றலாம்னு சொன்னேன். இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்கும் பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டோம். தேதியை மாற்றினால் பின்னர் சம்மருக்கு தான் பண்ணணும், அப்போது தேர்தல் இருக்குன்னு சொன்னார். அதன் பின் எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. உடனே விஜய் சார் மேனேஜர் ஜெகதீஷ் ப்ரோவுக்கு கால் பண்ணி பேசினேன். என்ன ப்ரோ, ஜனநாயகம் பொங்கலுக்கு வருது, பராசக்தியும் அப்போ தான் வருதுன்னு சொன்னேன். இதில் என்ன ப்ரோ, பொங்கலுக்கு ரிலீஸ் ரெண்டு படம் வரலாம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு தான் பிரச்சனை. விஜய் சாரோட கடைசி படம் என்று வேற சொன்னேன். நீங்கள் விஜய் சார் கிட்ட ஒரு வார்த்தை பேசுறீங்கன்னு சொன்னேன். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சூப்பராக பொங்கலுக்கு வரட்டும், நீங்கள் எஸ்கே கிட்ட என்னோட வாழ்த்துக்களை சொல்லுங்கன்னு விஜய் சார் சொல்லியிருக்காரு. மேன் மக்கள் மேன் மக்களை முப்பத்தி மூணு வருடம் ஒருத்தர் நம்ம எல்லாரும் என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. ஸோ ஜனவரி ஒன்பதாம் தேதி எல்லோரும் ஜனநாயகன் பார்த்து கொண்டாடுங்க. ஜனவரி பத்தாம் தேதி பராசக்தி பார்த்து கொண்டாடுங்க. இன்னும் கூட சொல்கிறேன், யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், இது அண்ணன் தம்பி பொங்கல் தான் என்று கூறியுள்ளார்.